அப்படிதான் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் கேசவ். கொஞ்சம் நெஞ்சம் போடல. என்னது எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான், மேலே இருக்கவன் பார்த்துக்குவான்னா, அப்போ கீழே இருக்க என்னடா பண்ணுவான்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் ஆச்சு வச்சுன்னா என்னையே கேட்குறீங்க. ஏம்மா நீங்களாம் போராடுங்கம்மா போங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை கூட பாருங்களேன், எல்லாருக்கும் சொல்ல மாட்டார், எனக்கு மட்டும் சொல்லுவார். போம்மா நீ போய் தனியாக போ, நீ போ போய் தனியாக தங்கு போ அப்படின்னு சொல்கிறாரு எனக்கு மட்டும். I am very பாவம், I am very பாவம். ஹாய் அக்கா, ஹாய். அவர் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வரவே மணி 9 o'clock ஆயிடுச்சு. ஏன்ப்பா எனக்கு கோடி கோடியாக கொடுப்பாங்க? நான் என்ன மந்த்லி டர்ன் அவுட்டு வந்து சொல்லவே முடியல, அவ்வளோ பண்ணுறேன். கண்டிப்பாக கேஷவ், கடவுள் இல்லாமல் இல்லை, இருக்கார். முடியாத அளவுக்கு கண்ட்ரோல் இருக்கு. காலையில ரொம்ப சீக்கிரம் எழுந்திரிச்சேன். கீழே அதெல்லாம் நான் வந்து எப்போ லேண்ட் வாங்க போகிறேன்னு நினச்சனோ அப்பயே பிளான் பண்ணேன். அது அந்த இடத்துக்கு செட்டே ஆகாது. அதெல்லாம் அப்பயே செக் பண்ணிட்டேன். ஆனால் ஊருக்குள்ள கொல்ல பேர் இப்படி சொல்லிட்டு தான் திரியிறாங்களாம். இது என்னாச்சு கமெண்ட் வருதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஷோ ஆகலன்னு நினைக்கிறேன். செக் பண்ணிட்டு வரேன். நான் மதுரை பக்கத்தில், மதுரை பக்கத்தில் நான் மதுரை. நீங்கள் செலிபிரிட்டியா சூஸ் எப்போ வந்துட்டியா ஜேகே? யார்றான்னு பார்த்தேன். எனக்கு மனசு சரியில்லைன்னா நான் கொஞ்ச நேரம் தனியாக இருப்பேன், யாருக்கிட்டேயும் பேசாமல் இருப்பேன். அப்போ எனக்குள்ள அந்த கோபம் எல்லாம் மறந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். தனிமையே கோவம் வரும்போது தனிமையே சிறந்தது சொல்றீங்களா? அரியலூரா? ஓகே.
யார் ராக்கெட்டை விட்டுட்டு மூணில் இருக்கனா? Sadiq, thank you Sadiq, like போட்டதுக்கு thank you so much. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க சிஸ்டர்? ஏன் பிரதர், என் வேலையை அவசியம் சொல்லணுமா? உண்மையிலே என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கஷ்டப்படுறேன், அவ்வளோதான். சிம்பிளாக வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லுவேன், இன்னைக்கு இல்லைனாலும். தெரியுமா? நல்லது. ஐயையோ ஐயையோ. அக்கா, என்ன சாப்பிட்ட ஜேகே? பரவாயில்ல கேஷா, ஒன்றும் பிரச்சனை. ஆமாம் ஆமாம், கம்மியாக சொல்கிற கிரேசி, அவ்வளோதானா இன்னும்? தோல்வி நிலை என நினைத்தால் என்ன சொல்ல வரீங்க பிரதர்? நல்லது ராக்கி. ஆமாம் Gokul. Idli sambar fish fry. Okay STR, don't worry, thank you so much. உங்கள் கமெண்ட்டுக்கு thank you lots and take care.